அனைவருக்கும் வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் பழனியை சேர்ந்தவர்தான் சுகுமார், வயது 42. இவர் ஃபைனான்சில் தொழில் செய்து வருகிறார். இவரது நண்பர்கள்தான் பழனி நேதாஜி நகரை சேர்ந்த துர்கைராஜ், வயது 45. சுகுமாரிடம் அதே பகுதியை சேர்ந்த செந்திலின் மனைவியான ராணி சித்ரா, வயது 40 என்பவர் பணம் வட்டிக்கு வாங்கி இருந்தார். அவரிடம் பணம் நிறைய இருப்பதை பார்த்து அதனை அபகரிக்க முடிவும் செய்தார். அதன்படி அடிக்கடி ராணி சித்ராவின் வீட்டிற்கு சுகுமாரை வரவழைத்து அங்கு மது குடித்துவிட்டு உல்லாசமாக இருப்பது வழக்கமாம். அந்த வகையில்தான் வாங்கிய கடனுக்கு வட்டியை கழிக்க ஃபைனான்சியருக்கு ராணி சித்ரா செக்ஸ் விருது அளித்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் கடந்த சில நாட்களுக்கு முன்பு சுகுமாரும் ராணி சித்ராவும் ஒன்றாக உல்லாசமாக இருந்தனர். இதனை நாராயணசாமி, அவருடைய நண்பரான துர்கராஜ் ஆகியோர் வீடியோவும் எடுத்துள்ளனர். பின்னர் அந்த வீடியோவை சுகுமாரிடம் காட்டி 10 லட்சம் ரூபாய் பணம் தராவிட்டால் இந்த வீடியோவை உங்களுடைய குடும்பத்தினருக்கெல்லாம் அனுப்பிவிடுவதாக மிரட்டியும் உள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த சுகுமார் இது குறித்து உடனடியாக பழனி டவுன் போலீஸ் நிலையத்தில் புகாரும் அளித்தார். அதன் பேரில் இன்ஸ்பெக்டரான மணிமாறன், சப் இன்ஸ்பெக்டரான விஜய் ஆகியோர் வழக்கு பதிவு செய்து விசாரணையை நடத்தினார்கள். அப்போது ராணி சித்ராவை ஆண்களிடம் நெருக்கமாக பழக வைத்து பின்னர் போட்டோ வீடியோ எடுத்து மிரட்டி பணம் பறித்தது தெரிய வந்தது. நாராயணன், துர்கராஜ் இருவரையுமே பிடித்த போலீசார் அவர்களின் செல்போனில் இருந்த வீடியோக்களையும் பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து நடத்திய விசாரணையில் பைனான்சியரான சுகுமார் போன்று பல பேரிடம் ராணி சித்ரா மிரட்டி பணம் பறித்ததும் பெயருக்கு களங்கம் ஏற்படும் என்பதால் பலரும் பயந்து போலீசில் புகார் தெரிவிக்காமல் ராணி சித்ராவிடம் பணத்தையும் கொடுத்துவிட்டு வெளியே சொல்ல முடியாமலும் இருந்தது போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்துள்ளது. துர்கேராஜ் மீது ஏற்கனவே 2 கொலை வழக்குகள், அடிதடி, கட்ட பஞ்சாயத்து உள்ளிட்ட வழக்குகளும் நிலுவையில் உள்ளது. பழனியில் ரவுடித்தனம் செய்து வந்த துர்கேராஜை ராணி சித்ரா பைனான்சியர்களை மிரட்ட பயன்படுத்தியதும் போலீசாரின் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்த நிலையில்தான் வீடியோ எடுத்து மிரட்டி பணம் பறித்த ராணி சித்ரா, நாராயணன், துர்கராஜ் ஆகிய மூவர் மீதும் வழக்கு பதிவு செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்துள்ளனர். இதில் ராணி சித்ரா காவல்துறையில் சில காலமாக பணியாற்றி விருப்ப ஓய்வு பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. பழனியில் பைனான்சியர்களை மிரட்டி பணம் பறித்த கும்பல் கைது செய்யப்பட்ட சம்பவமானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே பழனிக்கு வருபவர்களை தனிமையில் இருக்க அழைத்து ஹோட்டல் அறையில் தங்கியிருக்கும் போது கழிவறையில் இருந்து வந்து மிரட்டி பணம் பறித்ததாக ஏற்கனவே ஒரு கும்பல் கைது செய்யப்பட்டது. தற்போது பைனான்சியர்களை குறிவைத்து பணம் பறித்து வந்த கும்பலும் சிக்கியிருக்கிறது. எனவே பழனிக்கு வருபவர்கள் மற்றும் பெண்களிடம் தவறான எண்ணத்தில் பழக நினைப்பவர்கள் இது போன்ற விபரீதங்களில் சிக்கிக்கொள்ள நேரிடும் என எச்சரிக்கிறார்கள் போலீசார்கள். பழனியில் நடந்த இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு கூடிய இந்த பேஜை லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.